Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். விஜயை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக பசுபதி இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கணும், இல்லைனா வெண்ணிலாவோட மாமா இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கணும். அதையும் தாண்டி இப்போது நம்ம வெண்ணிலா கண் விழிக்கணும், அவங்க வாக்குமூலம் கொடுக்கணும். இது மூணுமே ஏதாவது ஒன்று நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ஒரு பக்கம், நிவின் ஒரு பக்கம், குமரன் ஒரு பக்கம்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. நிவினை நம்பி ராகினி ஒரு சில விஷயங்களை பசுபதியை பற்றி சொல்கிறாங்க. அதனால சீக்கிரமாகவே பசுபதி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட முடியும் அப்படிங்கிற ஹோப் நிவினுக்கு வந்துருச்சு. இந்த பக்கம் குமரனுமே நம்பிராஜ் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட போய் பேசி அது மூலமாக சில விஷயங்களை கேதர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவருமே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு, நம்பிராஜ் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லி இவங்க இந்த மாதிரி மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வெண்ணிலா கண்ணு விழிச்சிட்டாங்க அப்படின்னு டாக்டர்ஸ் போலீஸ்காரங்க கிட்ட சொல்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அடிக்கடி அவங்க கண் விழிச்சாங்க, ஆனால் அவங்களுக்கு சுயநினைவு இருக்கா இல்லையான்னு தெரியல அப்படின்னு தான் நர்ஸுமே சொன்னாங்க. அதே நேரத்தில் இப்போ காவேரி அவங்கள பார்க்கறதுக்கு போன இந்த நேரத்தில் வெண்ணிலா கண் விழிச்சிட்டாங்க அப்படின்னு டாக்டர் போலீஸ்காரங்க கிட்ட சொல்லும்போது போலீஸ்காரங்க இந்த கேஸை முடிக்கிறதுல தான் குறியா இருக்காங்க. ஸோ அதுக்காக அவங்கள போயிட்டு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா, நீங்கள் குணமாயிட்டீங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. உங்களால் வாக்குமூலம் கொடுக்க முடியுமா? ஆக்சுவலாக அன்றைக்கி என்ன நடந்தது, நீங்களா குதிச்சிட்டிங்களா, இல்லை உங்களை யாராவது தள்ளி விட்டாங்களா, விஜய் தான் தள்ளி விட்டாரு அப்படின்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவர் ஜெயிலில் இருக்காரு. ஸோ உங்களால் அதில் ஏதாவது உண்மையை சொல்ல முடியுமா, வாக்குமூலம் கொடுக்க முடியுமா அப்படின்னு திரும்ப திரும்ப அவங்கள கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வெண்ணிலா எதுவுமே பேசுறதில்ல. அப்போ டாக்டர் கிட்ட கேட்குறாங்க, ஏன் இவங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க, அவங்க குணமாயிட்டாங்கன்னு சொன்னீங்களே அப்படின்னு. கண் விழிச்சிட்டாங்க, அவங்களுக்கு குணமாயிடுச்சா என்ன அப்படிங்கிறத நம்மளால கன்ஃபார்ம் பண்ண முடியாது. அவங்களுக்கு சுயநினைவு இருக்கா, அவங்க பழசெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறது அவங்க கூட இருக்கிற யாராவது ஒருத்தங்க அவங்க கிட்ட பேசணும். அப்பதான் வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியும். வெண்ணிலாவோட மாமாவோ இல்லை மாமாவோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க யாராச்சும் வெண்ணிலா கிட்ட பேசினாதான் அவங்க குணமாயிருக்காங்களான்னு தெரியும் அப்படின்றாங்க. விஜய் அவங்க சம்மந்தப்பட்டவங்க யாராவது கூப்பிட்டு வச்சு பேசலாமா அப்படின்னு போலீஸ்காரங்க கேட்குறாங்க. அப்போது நம்ம டாக்டர் இருந்துட்டு, இல்லை சார் அது வந்து ரிஸ்க்கு, ஏன்னா எமோஷ்னல் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, அவங்களோட இந்த நிலைமைக்கு விஜய் தான் காரணம் அப்படின்னு நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை அது உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவங்க திரும்பவும் அதே நிலைமைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால நம்ம அந்த ரிஸ்க்கை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க மனசை பாதிக்கிற மாதிரி யாரையாவது அவங்க மீட் பண்ணாங்கன்னா அவங்களோட இந்த நிலைமை மாறும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம அது அந்த ரிஸ்க்கை எடுக்க முடியாதுன்னு டாக்டர் ஸ்ட்ரிக்டாகவே சொல்லிட்டாங்க. இப்போ போலீஸ்காரங்க வெளியே நின்று புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கிட்ட நம்ம எப்படி தான் இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வர்றது, அவள் எப்போ தான் குணமாவா அப்படின்னு டென்ஷனாக இருக்காங்க. இப்போ வெண்ணிலாவோட ரூம்குள்ள இருந்து அந்த நர்ஸ் வெளியே வரும்போது காவேரியை பார்த்துடுறாங்க. ஒரு நிமிஷம் இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க காவேரி. இப்போ அந்த நர்ஸ் போயிட்டு வெண்ணிலாவை பற்றி சொல்கிறாங்க காவேரி கிட்ட, அவங்க கண் விழிச்சிட்டாங்க தெரியுமா அவங்களுக்கு அப்படின்னு. நான் அப்போ இருந்தே இங்கே தான் இருக்கேன், எனக்கு தெரிஞ்சது, வெண்ணிலா பேசினாலா ஏதாவது சொன்னாலா, போலீஸ்காரங்க ஏதோ டென்ஷனாக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இல்லை அவங்க கண் விழிச்சிட்டாங்க, போலீஸ்காரங்க கிட்ட எதுவுமே பேசலை, ஆனால் என்கிட்ட அவங்க பேசினாங்க அப்படின்னு சந்தோஷமாக அந்த நர்ஸ் சொல்கிறாங்க. உங்களை பார்க்கணும் அப்படின்னு வெண்ணிலா ஆசைப்படுறாங்க அப்படின்ட்டு. நிஜமாவா, என்னை பற்றி நீங்கள் சொன்னீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், என்னை யாராவது பார்க்க வந்தாங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவங்க மாமாவை பற்றி பேசினேன், அவர் இப்போ கொஞ்ச நாளாக இங்கே இல்லைன்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் நீங்கள் தானே அவங்கள அவங்கள பார்க்க வந்தீங்க, ஸோ அதை பற்றியும் அவங்க கிட்ட சொன்னேன். ஸோ உங்களை பார்க்கணுன்னா அவங்க ஆசைப்படுறாங்க அப்படின்ட்டு. அப்போ அவங்க சுயநினைவோடு இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அப்போ சுயநினைவோடு இருக்காங்கன்னு தானே அர்த்தம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு. இப்போ இந்த போலீஸ்காரங்க இங்கேருந்து போனதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே வாங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு, என் வேலை போகிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் எந்த பிரச்சனையும் வராது, வெண்ணிலா கண்டிப்பாக கான்சியஸாக தான் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ போலீஸ்காரங்க டீ சாப்பிட்றதுக்காக அங்கேருந்து கிளம்புறாங்க. காவேரியும் நர்ஸும் உள்ளே போகிறாங்க. வெண்ணிலாவை எழுப்புறாங்க. அவங்க கொஞ்சம் நார்மலான ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க, நல்லாவும் பேசுகிறாங்க. நான் வந்து குணமாயிடுச்சு அப்படின்னு வெளியே காமிச்சுக்கிட்டா கண்டிப்பாக என்ன பசுபதி கொலை பண்ணிடுவானோ அப்படிங்கிற பயத்தில் தான் நான் எதுவுமே காமிச்சிக்காம கான்சியஸ் இல்லாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்லணும்னு நினைக்கிறாங்க. பட் காவேரியையும் அவங்களால முழுசாக நம்ப முடியல. ஏன்னா காவேரி ஏற்கனவே உண்மையெல்லாம் அவங்கள சொல்ல வச்சு வீடியோ எடுத்து விஜய்க்கு சாதகமாக மூவ் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்க. விஜய் அவங்க கூட தான் வந்து க்ளோஸாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த அவங்களால தாங்கிக்க முடியல. ஸோ இப்போ பசுபதிக்கும் அவங்களுக்கும் அந்த வாக்குவாதத்துல தான் அவங்க பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க அப்படிங்கிறத காவேரி கிட்ட சொல்லலாமா வேண்டாவா அப்படின்னு வெண்ணிலா யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல தான் நம்ம காவேரி கேட்குறாங்க, உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஆயிருச்சு அப்படின்னும் போது அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு ரொம்ப குற்ற உணர்ச்சியில் இருந்தேன். உங்களுக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா அந்த குற்ற உணர்ச்சி என்னை கொன்று இருக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் நீங்கள் குணமாகணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு, நீங்கள் குணமாயிட்டீங்கன்னு தெரிஞ்சாலே ரொம்ப சந்தோஷப்படுவாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே கண்டிப்பாக விஜய்க்கு சாதகமாக தான் நீங்கள் சாட்சி சொல்லுவீங்க அப்படிங்கிறத நான் முழுசாக நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வெண்ணிலா கேட்குறாங்க, போலீஸ்காரங்க என்கிட்ட என்கிட்ட வந்து வாக்குமூலம் கேட்டாங்க, அவங்க கிட்ட நான் எதுவுமே சொல்லலை, நான் சொல்லணும் அப்படின்னா நீ வந்து என்கிட்ட ஹானஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்ன ஹானஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு, இல்லை நான் வந்து அன்னைக்கு உங்ககிட்ட சொல்லும்போது ஒரு சத்தியம் கேட்டேன், நீயும் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த, அது நிஜமாவே உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் காவேரி மனசு கேட்காம, ஏன்னா ஏற்கனவே காவேரி விஜய் வாழ்க்கையில் வந்ததுக்கு அப்புறம் தான் விஜய்க்கு எல்லா பிரச்சனையும் வந்துச்சு. அதே வெண்ணிலாவை லவ் பண்ணிட்டு இருந்தாரு விஜய் அப்படின்னும் போது அப்பா அவருக்கு எந்த பிரச்சனையும் வரல. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா கூட பரவாயில்ல, இந்த குழந்தைய என் வாழ்க்கையோட ஆதாரமா வச்சு நான் வாழ்ந்துக்குவேன், அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தா கூட ஓகே தான், விஜயை நம்ம பேசி கன்வின்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு எல்லாம் மனசுக்குள்ள அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. இப்போதைக்கு விஜய் எந்த கஷ்டமும் படக்கூடாது, அவரு ஜெயில இருந்து வெளியே வரணும், அதுக்கு இதுதான் கூலி அப்படின்னா நான் கண்டிப்பா கொடுத்துடுறேன்ற ஒரு மனநிலைமையில குழந்தை வயிற்றுல குழந்தைய வந்து தொட வச்சு, அதாவது கா வெண்ணிலாவோட கையை எடுத்து தன்னோட வயிற்றுல வச்சு காவேரி சொல்கிறாங்க, என் வயிற்றுல வளர்ற குழந்தை மேலே சத்தியமாக அன்னைக்கு நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்த சத்தியம் உண்மை அப்படின்னு. இதை கேட்ட உடனே வெண்ணிலா ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாங்க. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், விஜயோட வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு அது பேசிட்டே இருக்கும்போது போலீஸ் வந்துட்டாங்க அப்படின்றாங்க அந்த நர்ஸு. சரி, நான் அப்புறம் வந்து உங்களை பார்க்குறேன், கண்டிப்பாக நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், நீங்கள் விஜய்க்கு எதிராக எந்த சாட்சியும் சொல்லிடக்கூடாது, என்ன நடந்துச்சோ அதவே சொன்னால் போதும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு நம்ம காவேரி வெளியே போயிடுறாங்க போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி. இப்போது வெண்ணிலா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, சரி போலீஸ்காரங்க வந்தாங்கன்னா அவங்க கிட்ட இப்போதைக்கு நம்ம எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு அதே மாதிரி படுத்துக்கிறாங்க. நான் காவேரியை பார்த்தது பேசினது எனக்கு நல்லாவே குணமாயிருச்சுங்கிறத பற்றி தயவு செஞ்சு நீங்கள் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது அப்படின்னு நர்ஸ் கிட்ட அவங்க கேட்டுக்கிறாங்க வெண்ணிலா. அவங்களுமே கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேன், காவேரி ரொம்ப ரொம்ப நல்லவங்க, அவங்க நீங்கள் குணமாகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க, அவங்களுக்காகவாச்சும் நான் இந்த விஷயத்தை வெளியே சொல்லாமல் இருப்பேன், நீங்கள் கண்டிப்பாக காவேரிக்காக ஏதாவது பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னும் அந்த நர்ஸ் சொல்கிறாங்க. காவேரியை எல்லா இடத்துலையுமே நல்லவளாக தான் சொல்கிறாங்க. நம்ம முன்னாடி பசுபதியும் அவங்க பொண்ணும், அதாவது ராகினியும் தான் காவேரியை தப்பாக காமிச்சிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழலை, கான்ட்ராக்ட் கல்யாணம் அப்படி இப்படின்னு நம்ம மனசை போட்டு குழப்பி விட்டுட்டாங்க. விஜய் மனசார காவேரி கூட வாழ்ந்தாரு அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலே நம்ம விலகி போயிருந்திருக்கலாம். தேவையில்லாமல் விஜயை பகைச்சிக்கிட்டு அவரை இப்போ எவ்வளோ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கோம், அவர் கூட நம்ம சந்தோஷமா வாழ முடியுங்கிற நம்பிக்கை நம்ம இது மேலே இதுக்கு மேலேயும் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அது முட்டாள்தனம் அப்படின்னு கா வெண்ணிலாவே ரியலைஸ் பண்ணுறாங்க. ஸோ மறுபடியும் காவேரியை வர வச்சு பேசணும் அப்படின்னு யோசிச்சுட்டு நர்ஸ் திரும்பவும் உள்ளே வரும்போது நான் காவேரியை திரும்பவும் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க திரும்ப வருவாங்க உங்களை பார்க்கறதுக்கு, நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இந்த விஷயத்த வெள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்க வேண்டாம். குமரன் வந்து நம்பிராஜை தேடி அங்கே திண்டுக்கல் போயிருக்காங்க. ஸோ நிவன் தான் ராகினி பின்னாடி சுற்றிட்டு இருக்காரு, பசுபதி இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க முடியுமான்னு அவங்களும் ஒரு சில விஷயங்களை உளறி இருக்காங்க. அதை வச்சு கண்டிப்பாக கெஸ் பண்ணிட முடியும், சீக்கிரமாகவே இந்த விஷயத்துல உண்மையை வெளியே கொண்டு வந்துட முடியும் அப்படிங்கிற முழு நம்பிக்கை நம்ம நிவனுக்கு வந்துருச்சு. இந்த நேரத்தில் தான் காவேரி கிட்ட இருந்து அவருக்கு ஒரு ஃபோன் வருது. அட்டன் பண்ணி பேசும்போது, உங்களுக்கு தெரியுமா வெண்ணிலா குணமாயிட்டாங்க அப்படின்னு, கண் விழிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க, குணமாயிட்டாங்கன்னு சொல்ற, நீ பேசுனியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமா நான் அவகிட்ட பேசினேன் அப்படின்னு. என்ன சொன்னாங்க? பசுபதி தான் தள்ளி விட்டான்னு சொன்னாங்களா அப்படின்றாங்க. இல்லை, அவங்க கண்டிப்பா சொல்லுவாங்க என்ன நடந்துச்சுன்னு. அவளுக்குமே விஜய் எந்த தப்புமே பண்ணாமல் ஜெயிலில் இருக்கிறது பிடிக்கல, கண்டிப்பாக அவள் விஜய்க்காக பேசுவான்னு நான் நம்புகிறேன். இதுக்கு முன்னாடி அவர் ஜெயிலுக்கு போகிறாரு அப்படின்றத ஏற்றுக்க முடியாமல் தான் என்கிட்ட உண்மையை வளருனா, கண்டிப்பாக இப்போ சப்போர்ட் பண்ணுவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு. இல்லை எனக்கு இதில் நம்பிக்கையே இல்லை, நீ ஏதாவது சொன்னியா, விஜயை விட்டு விலகிக்கிறேன்னு ஏதாவது பேசுனியா காவேரி அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் நான் எதுவும் பேசல அப்படின்னு மழுப்புறாங்க நம்ம காவேரி. இல்லை நான் உன்னை நேரில் மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குக்கு வர சொல்கிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ராகினியை தான் அடிக்கடி மீட் பண்ணி பேசுவாங்க. அதே பார்க்கில் இப்போது காவேரி கூட பேசிகிட்டு இருக்கிறாங்க. எதார்ச்சியாக ராகினி அந்த பக்கம் வரும்போது காவேரியும் விஜய் நிவினும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் ஏதோ பிளான் பண்ணுறாங்க, நிவின் நம்மக்கிட்ட நடிக்கிறாரு போல இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு நேராக வராங்க. காவேரியும் நிவினும் பேசிகிட்டு இருக்கிற அந்த சமயத்திலேயே நல்லா தெரிஞ்சிருச்சு உங்கள் பிளான் என்னன்னு, எப்படியாவது எங்கள் அப்பா இருக்கிற இடத்த என்ன என் வாயாலேயே வெளியே சொல்ல வைக்கணும் அப்படிங்கிறது தானே, அதனால தானே என்கிட்ட இந்த மாதிரி நல்லவன் வேஷம் போட்ட அப்படின்னு சொல்லிட்டு நிவினை கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு. அப்புறம் என்ன, காவேரியை பற்றியும் அந்த குடும்பத்தை பற்றியும் என்கிட்ட என்னென்னமோ பேசினேன், அது எல்லாமே உண்மை என் வாயிலேருந்து உண்மையை வர வைக்கிறதுக்கு தானே, நான் ஒன்றும் முட்டாள் இல்லை, இதுக்கு மேலே நீ என்கிட்ட பேசிடுவியா அப்படின்னு ராகினி அங்கேருந்து போயிடுறாங்க. ஸோ ஒரு சைடு வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ராகினி மூலமாக விஜய் பசுபதியை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையே போயிருச்சு அப்படிங்கிறது தான். இப்போ நிவின் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. பரவாயில்ல விடுங்க, நம்ம பசுபதியை கண்டுபிடிச்சு என்ன ஆக போகுது, நம்ம போலீஸ் கிட்ட சொன்னோம்னா அவங்க கண்டுபிடிக்க போறாங்க அப்படின்னு. விஜயை கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க, கண்டுபிடிக்க முடிஞ்சதா? அதே மாதிரி தான் பசுபதியையும் ஒன்றும் கண்டுபிடிக்க வல்ல முடியாது அப்படின்னு நம்ம நிவின் சொல்லிட்டு இருக்காரு. பரவாயில்ல பார்த்துக்கலாம், இப்போதான் வெண்ணிலா வாக்குமூலம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கால, நம்ம வெண்ணிலா வாக்குமூலம் கொடுத்துதான் கண்டிப்பாக விஜயை வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன அதுக்காக நீ என்ன பண்றேன்னு சொன்ன அப்படின்னு. நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு அவங்க முகத்துல வந்து ஏதோ ஒரு குழப்பம் தெரியுது. அதனால நிவின் கண்டுபிடிச்சிடுறாரு. இல்லை நீ ஏதோ கமிட் ஆயிருக்க, என்னன்னு சொல்லு அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்காங்க. எனக்கு வேற வழி தெரியல நிவின் அப்படின்னு அழு அழ ஆரம்பிச்சிடுறாங்க காவேரி. காவேரி அழாத, எல்லாரும் ஒரு மாதிரி பாக்குறாங்க, எதுக்கு அழுவுற நீ, அழாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லு என்கிட்ட அப்படின்றாங்க. இல்லை அன்னைக்கு வந்து என்கிட்ட கேட்டா விஜயை காப்பாத்துறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன்னா நீ விஜயை விட்டு விலகிருவியா அப்படின்னு என்கிட்ட சத்தியம் கேட்டா, அதுக்கு நானும் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பத்தி இன்னைக்கு கேட்டா, நீ விஜயை விட்டு விலகிறதா இருந்தா நான் உண்மையை சொல்றேன் அப்படின்னு அவ என்கிட்ட கேட்டா. நானும் என் வயிற்றுல வளர்ற குழந்தை மேல சத்தியமா நான் உங்ககிட்ட சொன்னது உண்மைன்னு சொல்லி அவளுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே நிவினுக்கு பயங்கர அதிர்ச்சி. அதே நேரத்துல நீ ஏன் இந்த மாதிரி பண்ண, நான் தான் ராகினி சைட்ல இருந்து மூவ் பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியும்ல, இதோ குமர அண்ணன் வேற அங்க தேடிக்கிட்டு இருக்காரு நம்பிராஜ் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு எப்படி தெரியும், அதனாலதான் நான் எப்படியாவது வெண்ணிலா கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணிடலான்னு நினைச்சேன். ஆனா அவளை பொறுத்த வரைக்கும் விஜயை யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கா. அதனாலதான் எனக்கு விஜய் வெளியே இருக்கணும், அவர்னால அவருக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நான் அவர் லைஃப்ல வர்றதுக்கு முன்னாடி அவர் ராஜா மாதிரி இருந்தாரு, அதே மாதிரி அவர் திரும்பவும் வாழணும், நான் விஜய் கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணிடுறேன்னு, அவ்வளவுதான், அவர் உன்னை என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, கொலை பண்ணிடுவாரு தெரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. பரவாயில்ல என்னை கொன்னுட்டு அவர் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காங்க. லூசு மாதிரி பேசாத காவேரி, நீ பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே ரொம்ப தப்பு, நீ வந்து அவசரத்துலயும் நான் அவரு அவர் கஷ்டப்படுறாரு அப்படிங்கிற குழப்பத்திலையும் நீ என்ன பண்றதுன்னு தெரியாம முடிவெடுத்துட்டு இருக்க, நான் பாத்துக்கிறேன் இந்த விஷயத்துல, நீ அமைதியை விலகிக்கோ, அவ உண்மையை சொல்லிதான் ஆகணும், பசுபதி தான் தள்ளிவிட்டாங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருச்சு, பசுபதிக்கு சாதகமா அவ சாட்சி சொல்லுவான்னு நினைக்கிறியா அப்படின்னு நிவின் கேட்கிறாரு. அதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்க முடியாது, அவகிட்ட நான் டைரக்டா பேசிட்டேன், நான் வந்து ஒத்துக்க தான் போறேன், அவ என்ன சொன்னாலும் சரி நான் கேட்கறேன்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்லை நம்ம இப்போ திரும்பவும் அவளை பார்க்கலாம் போயிட்டு அப்படின்னு நிவின் கேட்குறாரு. இல்லை வேண்டாம் அப்படின்னு. இல்லை நான் வரேன் வா போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இப்போ காவேரி நிவின் ரெண்டு பேருமே சேர்ந்து திரும்பவும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அந்த நர்ஸ் கிட்ட கேட்குறாங்க, போலீஸ்காரங்க இன்னைக்கு காலையிலேருந்து இங்கேயே இருக்காங்க, அவங்க டீ காஃபி கூட இங்கேயே வாங்கிட்டு வந்து தர சொல்லி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இங்கேருந்து போனால் மட்டும்தான் நீங்கள் உள்ளே போக முடியும், அதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. லஞ்சுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன், அந்த டைம் வரும்போது நான் உங்களை கூப்பிடுறேன், இங்கேயே நின்றுட்டு இருந்தீங்கன்னா சந்தேகம் வரும், நீங்கள் வெயிட்டிங் ஹாலில் இருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. காவேரி ரொம்ப குழப்பமாக இருக்காங்க, டென்ஷனாக இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால ரொம்ப அசதியாகவும் இருக்காங்க. ஏதாவது சாப்பிட்டியா காலையில இருந்து அப்படின்னு நிவின் கேட்குறாரு. காவேரி கண் கலங்குறாங்க. அப்போ நீ எதுவும் சாப்பிடல அப்படி தானே அப்படின்றாங்க. என்னால் முடியல நிவின் அப்படின்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு போயிட்டு ஜூஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. காவேரி வந்து அதை குடிக்கிறாங்க, கொமட்டிட்டே இருக்கு. திரும்பவும் வாஷ்ரூம் போகிறாங்க, வந்துட்டு திரும்பவும் குடிக்கிறாங்க, திரும்பவும் வாஷ்ரூம் போகிறாங்க. இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி நிலமையில நீ விஜயை விட்டு கொடுக்குறேன்னு வெண்ணிலா கிட்ட பேசியிருக்க, இது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைக்காகவாவது நீ யோசிக்க மாட்டியா அப்படின்னு. எப்படி பார்த்தாலும் குழந்தைக்கு அவர் தான் அப்பா, இதை நான் யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு காவேரி சொல்றாங்க. நீ ரொம்ப ரொம்ப தப்பான முடிவு எடுக்கிற, கண்டிப்பா விஜய் இதை ஏத்துக்கவே மாட்டாரு, நான் ஜெயிலே இருந்தா கூட பரவாயில்லைன்னு தான் சொல்லுவாரு தெரியுமா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர்கிட்ட நான் பேசி கன்வின்ஸ் பண்ணிக்கிறேன், இப்போ அவரை வெளியே கொண்டு வர்றதுக்கு என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அதுக்காக நான் என்னனாலும் பண்ண தயாராக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நர்ஸ் ரெண்டு பேரையும் கூப்பிடுறாங்க. யாருக்கும் தெரியாமல் உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு போனதும் வெண்ணிலா கிட்ட பேசுகிறாங்க. அவங்க எந்திரிச்சு உட்காடுறாங்க கூலாக. அப்போது வெண்ணிலாவோட முகம் ஒரு மாதிரி வாட்டமாக இருக்குது. என்னாச்சு, ஏன் டல்லாக இருக்கீங்க, உங்கள் முடிவில் நீங்கள் மாறலல்ல, நீங்கள் விஜய்க்காக சாட்சி சொல்லுவீங்கல்ல அப்படின்றாங்க. சொல்லுவேன் தான் ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தயங்குறாங்க. என்னாச்சு அப்படின்ட்டு. நிஜமாவே நீங்கள் விஜயை விட்டு விலகிறதுக்கு தயாராக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க வெண்ணிலா. அதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்? அதில் சந்தேகமே வேண்டாம், நான் கண்டிப்பாக சொன்னபடி நடந்துக்குவேன், நீங்கள் என்னை முழுசாக நம்பலாம், நீங்கள் விஜயை வெளியே கொண்டு வர்றதுக்கு மட்டும் முழுசாக இந்த வாக்குமூலத்தை கொடுத்தீங்கன்னா போதும், அதை தவிர உங்ககிட்ட நான் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டேன்னு. கண்டிப்பாக விஜய் ஒத்துக்க மாட்டாரே, உங்கள் கூட தான் இருப்பேன்னு சொல்லுவாரே அப்படின்றாங்க. அவர்கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி உங்கள் ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சேச்சே என்ன அந்த மாதிரிலாம் பேசாத அப்படின்னு நிவின் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரு காவேரியை. இல்லை நிவின் நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கிட்ட என்ன நம்புங்க, யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், எனக்கு விஜய் வெளியே வரணும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே நீங்கள் ரொம்ப கிரேட் காவேரி அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. ஆ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் விஜயை நானும் தான் லவ் பண்ணேன் மனசார, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அவர் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, நம்ம விலகிடலாம் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனுக்கு நான் வரும்போது தான் பசுபதியும் அவங்க பொண்ணு ராகினியும் என்ன கன்ஃபியூஸ் பண்ணாங்க. விஜய் கூட நீ சேர்றதுக்கு இப்போவும் ஆப்ஷன் இருக்குது, விஜயும் காவேரியும் கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் பண்ணியிருக்காங்க, கான்ட்ராக்டும் முடிஞ்சு அவள் அவங்க அம்மா வீட்டில் இருக்கா, விஜய் தான் குற்ற உணர்ச்சியில் காவேரி கூட இருக்கணும், காவேரி கழுத்தில் கட்டின அந்த தாலிக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் தான் வந்து திரும்ப திரும்ப காவேரி பின்னாடி போய்கிட்டு இருக்காரு, அது காவேரி தான் விஜயை ஆட்டி படைக்கிறா அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை என் மனசுல திணிச்சு என்ன எல்லா தப்பையும் பண்ண வச்சாங்க. அப்போ நான் இதெல்லாத்தையும் முழுசா நம்பினேன். அவங்க கிட்ட நேரடியாக நான் கேட்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது கண்டிப்பாக இவங்க எல்லாருமே நம்ம கிட்ட ஃபேக்காக தான் இதை பேசியிருக்காங்கன்னு அப்படின்றாங்க. காவேரி கண் கலங்குறாங்க, ஒரு மாதிரி ரொம்ப எமோஷன் ஆகுறாங்க. அழாதீங்க, கண்டிப்பாக உங்களையும் விஜயையும் ஒருபோதும் நான் பிரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நிவின்கே ஒரு மாதிரி கண் கலங்கிடுறாரு, வெண்ணிலாவா இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லை, விஜயும் காவேரியும் சேரணும் அப்படிங்கிறது தான் வந்து வெண்ணிலாவும் நினைக்கிறாங்கங்கிறது புரிஞ்சிருச்சு. நிஜமாக சொல்கிறீங்களா அப்படின்னு காவேரி வந்து காவேரி கிட்ட எமோஷ்னலாக கண் கலங்கிக்கிட்டே கேட்குறாங்க. அப்போ வெண்ணிலா இருந்துட்டு, இப்போ கூட நான் உங்களை புரிஞ்சுக்கலனா நான் மனுஷியாக வாழ்றதுலேயே அர்த்தம் இல்லை. விஜயை நான் காதலிச்சேன், நானும் அவரும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன். ஆனாலும் நீங்கள் வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு அப்போ கூட விஜய் வெளியே வந்தால் போதுங்கிறதுக்காக விட்டு கொடுக்க முடிவு பண்ணீங்கல்ல, உங்களோட நல்ல மனசு யாருக்குமே வராது. நீங்கள் பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் விஜய் கூட இருக்கீங்கன்னெல்லாம் என்கிட்ட சொன்னாங்க. நான் உங்கள் கூட பழகி இருந்தாலும் மனசு விட்டு பேசியிருந்தாலும் கண்டிப்பாக எனக்கு அப்போவே புரிஞ்சிருந்திருக்கும். ஏற்கனவே நம்ம நிறைய முறை பேசியிருக்கோம், அப்போ நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த அப்படின்னு. இல்லை இல்லை நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்துக்காக நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டாம் அப்படின்றாங்க. வேற எதுக்காக தான் விட்டு கொடுக்க முடியும்? இந்த விஷயத்துக்கு நான் விட்டு கொடுக்கல, நான் உங்களை புரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் விஜயும் மனசார நேசிச்சு தான் ஒன்றா இருக்கீங்கிறது எனக்கு புரியுது. ஃபேக்கான ஒரு ரிலேஷன்ஷிப் கிடையாது இது. ஒரு அனுதாபத்திலேயோ ஒரு குற்ற உணர்ச்சியிலையோ உங்களோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்குதுன்னு பசுபதி என் மனசுல திணிச்சு விட்டுட்டான். அதனால தான் நான் அந்த மாதிரி ஒரு முடிவில் இருந்தேன். ஆனால் இப்போதானே எல்லாமே தெரியுது அப்படின்றாங்க. ஆக்சுவலாக அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு நிவின் கேட்குறாரு. கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படின்ட்டு. விஜய் வந்து என் லைஃப்பில் ஃப்ரெண்ட்லியாக கூட மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு காரணம் நீங்கள் தானே. ஏன் என்கிட்ட உங்களோட பழி வாங்குற உணர்ச்சிக்கு என்ன யூஸ் பண்ணிக்கிட்டீங்க, ஏன் அவங்கள பற்றி என்கிட்ட தப்பு தப்பாக சொன்னீங்கன்னு அவர்கிட்ட நான் கேள்வி கேட்டேன். அந்த கோவத்தில் அவர் என்ன அடிக்க வந்தார். நான் சட்டையை பிடிச்சி கேட்டேன், ராகினியை அடிச்சிட்டேன். அந்த கோவத்தில் அவங்க என்ன பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவே பசுபதி தான் உங்களை தள்ளி விட்டாரா அப்படின்னு நிவின் கேட்குறாரு. ஃபோனை எடுத்துக்கிட்டு கையில், அவசியமே இல்லை, நீங்கள் இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை, கண்டிப்பாக நான் வந்து கோர்ட்டில் வாக்குமூலம் கொடுக்குறேன். இதோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போலீஸ்காரங்க உள்ளே வந்து கேட்பாங்க, நான் வந்து வாக்குமூலம் கொடுக்குற தயாராகிட்டேனா அப்படின்றத டெஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க கிட்ட நான் வாக்குமூலம் கொடுக்குறேன், அதனால எந்த பிரச்சனையும் வராது. கண்டிப்பாக விஜய் வெளியே வந்துடுவார், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வீங்க, இதுக்கு நான் பொறுப்பு, உங்கள் ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க வெண்ணிலா. இதை கேட்ட உடனே நிவினும் எமோஷன் ஆகுறாரு. அதே காவேரியும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க வெண்ணிலாவை. ரொம்ப thanks வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம ரெண்டு பேரும் இந்த விஷயத்தை கலந்து பேசியிருந்தோம்னாமே விஜய் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க வேண்டாம், நானுமே இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்க மாட்டேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து பசுபதியை விரட்டி விரட்டி ஓட விட்டுருக்கணும். ஆனால் அவர் நம்ம வாழ்க்கையில் விளையாடிட்டாரு, என்னோட உயிரே போக இருந்துச்சுல்ல அவர்னால தானே, கண்டிப்பாக அந்த பசுபதியை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பசுபதி இருக்கிற இடத்த உங்களால் கண்டுபிடிக்க முடியலல்ல, நான் வெளியே வரேன், நான் அந்த ஆளை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு அந்த ரிஸ்கெல்லாம் வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லை, ராகினியை வச்சு நான் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நிவினுமே சொல்கிறாரு. அப்போ தான் வந்து வெண்ணிலா சொல்கிறாங்க, ராகினியை பொறுத்த வரைக்கும் நான் அவங்களுக்கு சாதகமாக தான் சொல்லுவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. ஏன்னா விஜய் என் கூட சேரணுங்கிறது தான் என்னோட இன்டென் இன்டென்ஷனாக இருக்குல்ல அப்படின்ட்டு. ஸோ நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் இன்னும் அவங்களுக்கெல்லாம் யாருக்கும் தெரியாதுல்ல. இப்போ ராகினியும் என்னை பார்க்க வருவா, நீங்கள் அதுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணுங்கள். ராகினியை நானே கேட்குறேன், எப்படியாவது அவள் வாயிலேருந்து உண்மையை வர வைக்கிறேன், பசுபதி இருக்கிற இடத்த உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் நான் போலீஸ்கிட்ட கூட வாக்குமூலம் கொடுக்க மாட்டேன் அப்படின்றாங்க. நீங்கள் ஓகே தானே, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு. எனக்கு ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் கூட வாக்குமூலம் கொடுத்துட்டு தான் என்னோட உயிர் போகும் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. ஐயோ அப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு நிவினும் சொல்கிறாரு. காவேரியும் அப்படியே மறுபடியும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், உங்கள் வாழ்க்கையில் நான் நிறைய கோளாறு உருவாக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு வெண்ணிலா மனசார மன்னிப்பு கேட்குறாங்க காவேரி கிட்டேயுமே. அதுக்கப்புறம் சரி ஓகே, நீங்கள் இதுக்கு மேலே இங்கே இருந்தீங்கன்னா பிரச்சனை அப்படின்னும் நர்ஸ் கிட்ட சொல்லி thanks சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போது நம்ம நிவின் இருந்துட்டு வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக ராகினி அங்கே வரணும் இல்லையா, அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுறாங்க. இப்போ நர்ஸ் கிட்ட ராகினியோட நம்பரை கொடுத்து கால் பண்ண வைக்கிறாங்க. நீங்கள் வந்து வெண்ணிலா உங்களை மீட் பண்ணணும்னு கேட்டாங்க அப்படின்னு சொல்லி வர வைங்கன்னு சொல்லிட்டு இப்போ நர்ஸ்மே ராகினி கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ராகினி வந்தால் வெண்ணிலா கண்டிப்பாக பேசி அவங்க கிட்ட பசுபதி எங்கே இருக்காரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு காவேரி கிட்டேயோ நிவின் கிட்டேயோ இல்லை நர்ஸ் கிட்டேயோ சொல்லி கண்டிப்பாக பசுபதியை இவங்க பிடிச்சிருவாங்க. குமரன் போன வேலையும் கண்டிப்பாக நடந்துடும். பசுபதியை பிடிச்சாலே கண்டிப்பாக நம்பிராஜனையும் வெளியே கொண்டு வந்துடலாம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதுக்கப்புறம் தான் கதை ரொம்ப ஈஸியாக சூடு பிடிக்க போகுது. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.